ஓம் நமச்சிவாய. நாம தொடர்ந்து சந்திராஷ்டமத்தை பத்தின பதிவாக நமது யூடியூப் சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். அதாவது ஒவ்வொரு நாளும் சந்திராஷ்டமம் எந்த நட்சத்திரத்துக்கு, எந்த ராசியில் எந்த நட்சத்திர பாதங்களுக்கு எத்தனை மணி நேரம் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறத ஒரு கணித முறைப்படி போட்டுட்டு இருக்கோம். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா நாம 30/8/2025 வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சந்திராஷ்டமம் போட்டாச்சு. இப்போ வரக்கூடிய 31/8/2025 ஞாயிற்றுக்கிழமை சந்திராஷ்டமமாகப்பட்டது. மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கான சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது 31/8/2025 காலை 4:05 AM முதல் பகல் 10:47 AM வரை அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதம் சந்திராஷ்டமம். அதே போல 10:47 AM முதல் மாலை 5:28 PM வரை மேசராசி பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதம் சந்திராஷ்டமம். மாலை 5:28 PM முதல் பின்னிரவு, அதாவது நள்ளிரவு, அப்போது விடிந்தா பார்த்தீங்கன்னா அதாவது பொழுது, அதாவது சூரிய உதயமாகுது அப்படின்னா 1/9/2025 கணக்காயிடுது. அப்போ நள்ளிரவுக்கு 1/9/2025 12:07 AM வரை பரணி நட்சத்திரம் 2ஆம் பாதம் சந்திராஷ்டமம். அதே போல 1/9/2025 நள்ளிரவு 12:07 AM முதல் அதிகாலை 6:45 AM வரை பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதம் சந்திராஷ்டமம். இது ஞாயிற்றுக்கிழமைகளுக்கான சந்திராஷ்டமமாக இந்த பதிவுல நம்ம போட்டிருக்கோம். இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்றதுதான். திருப்பி புதுசா பார்க்குறவங்களுக்காக தான் மறுபடியும் இந்த பதிவுல சொல்றேன். சந்திராஷ்டமமாகப்பட்டது ஒரு ராசியில் 2.5 நாட்கள், அதாவது 2.25 நாட்கள் கணக்கு அப்படின்னா அந்த 2.25 நாட்களும் சந்திராஷ்டமம் கிடையாது. உங்களோட நட்சத்திரங்களுக்கு ஒரு நாள் முழுமையான சந்திராஷ்டமமாக இருக்குது அப்படின்னாலுமே உங்களோட நட்சத்திர பாதங்களுக்கு ஒரு 6 மணி நேரம், 6.25 மணி நேரம், 5.75 மணி நேரம் அது போலதான் சந்திராஷ்டமம் இருக்கும். அந்த துல்லிய சந்திராஷ்டம காலத்தை நீங்க உங்களோட நட்சத்திர பாதத்தை வச்சு அதன்படி எடுத்து அந்த நேரங்கள் மட்டும் உங்களுடைய சுப நிகழ்வுகளை தவிர்த்துக்கிட்டு செஞ்சுக்கிறது நல்லது அப்படிங்கிறதுக்காக தான் அதை போடுறோம். அதே நேரத்துல துல்லியமான நேரமாக சொல்லக்கூடிய சந்திராஷ்டம காலம்ங்கிறது ஒருத்தரோட ஜாதகத்தில் சந்திர பகவான் நின்ற நட்சத்திர பாகை அளவு எது இருக்குதோ அதை பொறுத்து 2 மணி நேரம் மிக துல்லியமான சந்திராஷ்டமமா இருக்கும். அதை பார்த்து நீங்க தெரிஞ்சு அதன்படி பார்த்தீங்கன்னா உங்க சுப நிகழ்வுகளுக்கு காலம் கடந்து அந்த சந்திராஷ்டம காலத்தை கடந்து செஞ்சுக்கிறது நல்லது செய்யும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓம். அதை வந்து நீங்க தொடர்ந்து பதிவு பண்றதை பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.